So please subscribe to Kalakkal Cinema, share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Mirchi Vijay. இந்த இடத்துல நின்னு நிறைய ஷோ ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன், ஆடியோ லான்ச் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ அவருக்கு சொன்னாங்க அவருக்கு ஒரு மியூசிக் பேசிடும் அப்படின்னாங்க, இவருக்கு ஒரு கேமரா பேசிட்டு எனக்கு நான் தான் பேசணும். ஒரு 2-3 மேட்ரு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் பயங்கர எமோஷ்னலாலாம் பேசுனீங்க. என் கதையை கேட்டால் அதோட எமோஷ்னல் ஆகிடுவீங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வரோம் அப்படின்னா கோட் போட்டிருப்போம். இங்கே வந்து சொல்லிட்டே இருப்பாங்க காதில், அடுத்தது அவரை சொல்லுங்கள், அடுத்தது இவரை சொல்லுங்கன்னு. ஷோ முடிச்சுட்டு போகும்போது யாருன்னா நம்பர் கேட்பாங்க. நம்பரா ஓகே தலை வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவோம். மைண்டில் வச்சுக்கிறேன் அப்படின்வாங்க. அதான் ஃபோன்லேயே வச்சுக்கிட்டே அப்புறம் என்னத்துக்கு மைண்டில் வச்சுக்கிறேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். நம்ம இங்கே ஜாலியாக பசங்களோட போயிட்டு இருப்போம். ஃபோன் வரும், தம்பி யாரா அவன் தம்பின்றான், ட்ரூ கலர்லேயும் பேர் வராது. யார் ஹலோ தம்பி குமார்ப்பா. நான் யாரா உனக்கு தம்பி சொல்லிட்டு சரி சொல்லுங்க சொல்லுங்க குமார், குமாரா அண்ணன்பா, அண்ணன் சொல்லுங்கண்ணே. அண்ணன் முடிவு பண்ணிட்டேன். என்ன முடிவு பண்ணிட்டேன்? தம்பியே மாற்றணும், லைஃப்பை மாற்றணும், ரேடியோவிலேருந்து உன்னை வெள்ளித்திரைக்கு அண்ணன் கூப்பிட்டு வரேன். அதே ஆட்டோ மீட்ரு கட் பண்ணி வேறு யாராவது கூப்பிட்டு போகிற நிலைமையில இருப்பார். டக்குன்னு இப்படி சொல்லுவார். சரி யாருன்னே தெரியலையே, பில்டப் ஓவராக இருக்கே, நாளைக்கு வந்துருப்பா ஆஃபீஸ்க்கு வந்துரு அப்படின்வார். ஓலா கேப் புக் பண்ணாலே லொக்கேஷன் போட்டாலே நமக்கு 40 கால் பண்ணுவான். ஆஃபீஸ் தெரியும் இல்லை எங்கன்னு தெரியாதுண்ணே. சரி நான் அனுப்பிச்சி வைக்கிறேன் வந்துருவாங்க. அங்கே போய் பார்த்தா டேரக்டர்னு ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க. இது நடந்திருக்கு எங்களை மாதிரி நிறைய பேருக்கு. என்ன ரேடியோவில் இருக்கோம்னா அடிக்கடி இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவோம். அவர் தான் டேரக்டர், அவர் தான் டேரக்டர்னு. சரி வரட்டுங்க, ஹலோ தாடி கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிடுங்க நாளைக்கு ஷூட் அப்படின்ட்டு போயிடுவார். என்னடா இது, எதுக்கு கூப்பிட்டாரு, யார் இவனுங்க, எங்கேருந்து வரானுங்க, ஒன்றுமே புரியல அப்படின்ற ஒரு பதட்டம் இருக்கும். அப்புறம் ஒரு சொன்னார், அவரே சொல்லிட்டாரு எதுவுமே உங்களுக்கு கேட்கல, நீங்கள் புக்குடு ஓகே அப்படின்னு. சரி சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இது ஃபஸ்ட் டைமில் தெரியாது, நம்ம ஃபேமிலியில யாரும் மீடியாலாம் இல்லை, நம்ம ரேடியோலேருந்து வரோம், உண்மையிலேயே உனக்கு லைஃப் மாற்றிடுவாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி லைஃப் மாறப்போகுது நமக்கும், வாவ் சூப்பர் சொல்லிட்டு போய் பார்த்தா கேமராமேன் என்ன சொல்கிறாருன்னு டேரக்டருக்கு புரியல, டேரக்டர் என்ன சொல்கிறாருன்னு இவருக்கு தெரியல, ப்ரொடியூசர் அவருக்கே டீ வழி அந்த மாதிரி இருக்கார். நம்ம வேறு லெவல் பண்ணுறோம் ஜி அப்படின்றான். நம்ம அப்படியே பார்த்துனே இருக்கோம், ஜி உங்கள் லைஃப்பும் மாறுது, ஏன் நம்ம நல்லா தெரியுது அப்படின்னா, வேறு லெவல் பண்ணுறோம் ஜி, ஆமாம் ஜி நம்ம சூப்பராக பண்ணுறோம் ஜி, ஓகே ஜி, நீங்கள் என்ன நான் சொல்கிறேன் நீ இங்கேயே இரு அப்படின்னா, ஆஃபீஸ் அன்றைக்கி லீவு, ஓகே அந்த பேமெண்ட் என்ன வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சரி இப்படியே 2 நாள் 3 நாள் 1 வீக் ஆச்சு. வேறு லெவல் பண்ணுறோம் ஜி, நம்மளை ஒன்றுமே பண்ண விட மாட்டாங்களே ஜி அப்படின்னு. எனக்கும் அதே டவுட்டு தான் ஜி அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல டீம்லாம் பார்த்ததுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு தெளிவு வந்துருச்சு, இந்த படமும் வராது, இவனுக்கு சும்மா டைம் பாஸ்க்கே இவனுக்குள்ளே பண்ணிக்கிறாங்க, அந்த குரூப்பில் நம்ம வந்து மாட்டி ஷார்ட் ஃபிலிம் நடித்தா கூட வெளியே வந்திருக்கோம் சொல்லிட்டு அந்த டீம்லேருந்து வெளியே வந்துட்டோம். சரி இப்படியே போயிட்டே இருந்தது. பேய் படங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க டைமு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் அடல்ட் காமெடி ட்ரெண்ட் ஆகிற டைமு. vijay இதே மாதிரி ரீசெண்டாக வந்த கால் இது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, நீயும் ஷாவும் பண்ணுறீங்க, நானும் ஷாவும் என்ன பண்ணுறோம், நீயும் ஷாவும் பண்ணுறீங்க அடல்ட் காமெடி, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து என்ன அடல்ட் காமெடி, ஓகே இல்லை நாங்கள் உனக்கு கதை சொல்கிறோம், சரி கதை சொல்கிறோம், இன்டர்வல் பிளாக்கு சொல்லு என்ன, அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது இந்த ஸ்டேஜில், நல்ல ஸ்டேஜ் இது.
ரெண்டு கையை நீ கட்டிலில் கட்டி போட்டு உடச்சிக்கிட்டு ஓடுவப்பாரு, கிளாப்ஸ் தேட்டரில் ஓடுறான். என்னடா நீ சொல்கிறது நீ மட்டும் தானே ரசிக்கிற, எனக்கு கேட்கவே ஒரு மாதிரி இருக்கேன்ற. அவ்வளோதான், முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நோ சொல்ல முடியாத ஸ்கிரிப்ட் இது, அப்புறம் உங்கள் இஷ்டம். ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டின்றது பார்த்துங்க. ஏ நீ சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர் டேரக்டர். நானும் இவனும் சொல்கிறா அப்படின்னா முடியாதுன்றது வீட்டுக்கு போய் சொல்லிடலாம்டா, இங்கேயே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய அது நல்ல படம் தான், ஆனால் நாங்கள் பண்ணக்கூடிய படமாக இல்லை அது. ஸோ இப்படி நிறைய போயிட்டே இருந்தது. லாஸ்ட்டாக வந்த ஃபைனல் கால் மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு முந்தா நேற்று ஒருத்தர் கால் பண்ணார், நீ இது வரைக்கும் கமிட் ஆகல அந்த படத்துலனாரு. இல்லைன்னு சொல்லிட்டேன், இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். Thank God இவ்வளோ நாள் நீ கமிட் ஆகலன்னு சந்தோஷப்படு. சரி சார். நான் யாருன்னு உனக்கு தெரியாது. சரி சார். ஆனால் நான் முடிவு பண்ணிட்டேன் நீ தானே. சரி சார். நீ தான் லீடு. சரி சார். கதை கேட்காம நீ ஓகே சொல்லுவ, ஃபர்ஸ்ட் பால்லே 6 சார். சரி சார் ஓகே சொல்கிறேன், ட்விஸ்ட்டு பிரேக் பண்ணிவிட்டு வா அட சொல்லி தொடங்க அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஆனால் நல்ல மனிதர் தான், ஃபோன் பண்ணவர் தங்கமானவர். படத்தோட ஹீரோயின் sri Reddy அப்படின்னாரு. Okay sir super. அது அவங்க கூட அவங்க ஹீரோயினாக பண்ணுறாங்கன்றதெல்லாம் ஓகே, கதெல்லாம் தேவையில்லை அவருக்கு. படத்தில் நடிக்கிறது sri Reddy அவ்வளோதான், நடிச்சிருங்க போதும்னாரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல கதைகளோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணி ஒரு 5 வருஷம் ரேடியோவில் வந்ததுக்கப்புறம் மகாவிஷ்ணு பிரதர் மீட் பண்ணுற சான்ஸ் கிடச்சிச்சு. நான் ஏன் கதைலாம் கேட்கறதுக்கு ஜாலியாக போவேன்னா, அடுத்த நாள் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது செம்ம ஜாலியாக இருக்கும். மச்சான் நேற்று ஒரு கதை கேட்டேன்டா, நான் சொல்கிறேன் ஜாலியாக இருக்கும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக எங்களுக்கு படத்தில் நடிக்கிறன்றது இந்த கதையை போய் சொல்லும்போது ஜாலியாக இருக்கும். ஸோ அதுக்காகவே போய் கதைலாம் கேட்போம். இது ஒரு மகாவிஷ்ணு பிரதர் ஃபோன் பண்ணார். ஷாவை முன்னாடியே தெரியுன்றதுனால பிரதர் சொல்லுங்கன்னாரு. ஷா சொன்னால் இது சூப்பர் மச்சான் அப்படின்னா சரி ஓகே சொல்லிட்டு கான்ஃபிடண்ட்டாக போய் கேட்கலாம்னா, நல்ல விஷயம் என்னன்னா 10 மணிக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். நான் ஒரு 9:58 ஏதோ சொன்னார். அந்த டைம் 9 ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போயிட்டேன். கரெக்டாக 9:58 கால் பண்ணேன். அவர் வந்துட்டு வந்தேன்னா, ச்சே ஒரு மாதிரி ஆயிடுச்சு பிரதர், சாரி பிரதர் அப்படின்னாரு. என்ன இவர் என்ன சொல்ல வர்றாரு, நான் எப்பவுமே நான் தான் ஃபஸ்ட்டு வருவேன், எனக்கு மட்டும் நீங்கள் வந்துட்டீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னாரு. பரவாயில்ல, ஐயோ டெடிக்கேஷனில் பயங்கரமாக இருக்காரு. நான் அன்றைக்கி தான் ஒரு நாள் டைமுக்கு போயிருக்கேன், நான் நார்மலாகவே லேட்டாக போகிற கேரக்டர். சரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு நல்லபடியாக. அப்புறம் கதை சொல்லுங்கள், கதை உங்கள் போர்ஷன் மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. என் போர்ஷன் மட்டுமா? சரி பிரதர் முடிஞ்சால் ஃபுல் கதையா? சரி சொல்கிறேன் அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு யோசிச்சார், இவனுக்கும் சொல்லணுமா, ப்ரொடியூசருக்கே சொல்கிறதுக்கு யோசிப்பேன் நானே ப்ரொடியூசர் ஆகிட்டேன், இவனுக்கு சரி ஃபுல் கதை ஓகே சொல்கிறேன் பிரதர் நல்லா கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார். ஒரு 3 மணி வரைக்கும் போச்சுங்க. எனக்கு இப்போ அந்த டைம் மேலே போனால் தூக்கம் வந்துடும். 3 மணி வரைக்கும் போச்சு, தூக்கம் வரல ஃபஸ்ட்டு. Wow nice nice. நான் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நடுவில் 2 கவுண்டர் சொன்னேன், 2 கவுண்டர் சொன்னால் ஒரு சில டேரக்டர்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பண்ண, நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு நான் சொன்னேன். இவர் சொன்னும்போது ரெண்டுத்துக்கு என்ஜாய் பண்ணார். மூணாவது சொன்னேன், இல்லை பிரதர் வைக்க முடியாது, ஏன்னு உங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் புரியுண்டாரு. சாரி சார் அப்படின்ட்டு நான் அந்த மாதிரி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பண்ணுறீங்களா பண்ணலையா, அக்ரிமெண்ட் போடலன்னு இப்போ சொல்கிறாரு. என்ன பண்ணுறீங்களா பண்ணலையாலாம் கேட்கல. கார் எடுக்கும்போது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. சரி பண்ணுறேங்க அப்படின்னு. அப்புறம் படத்தில் மியூசிக் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஒரு பாட்டு பிரதர் பாட்டு போட்டு மறந்துட்டு சொல்லிட்டு பாட்டு போட்டு காமிச்சாரு. இந்த வாய்ஸ் நமக்கு நல்லா தெரிஞ்ச வாய்ஸ், பாட்டு சூப்பராக இருக்குது. பிரதர் மியூசிக் டைரக்டர் அச்சு அப்படின்னாரு. Super brother, extraordinary talent. Okay, அவர் எவ்வளோ மரியாதையானவர்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீட் பண்ணோம். ஹாய்ண்ணே, சி அப்படின்னாங்க பார்த்து. நான் தூ அப்படின்னேன். இப்போ இங்கே கூப்பிட்டு சட்டையை பிடிச்சி சொல்லவே இல்லை, ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு உனக்குலாம் நான் பாட்டு போடணுமா அப்படின்னா. ஏன்னா நாங்கள் ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. அதாவது அச்சு ஒரு இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்கன்னா அது இன்றைக்கி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்கூல்லேயே உட்கார மாட்டான். ஒரு சிலர் பில்டப் பண்ணி நிறைய சொல்லுவாங்க, தெரியல அடிச்சிட்டேன் உடச்சிட்டேன் அப்படின்னுவாங்க. இப்போ உண்மையிலேயே அதை பண்ணக்கூடிய ஆள். திடீர்னு கிக் பாக்ஸிங்னுவான், திடீர்னு மார்ஷல் ஆர்ட்ஸ்னுவான், திடீர்னு கோ கார்ட்டிங்னுவான், இந்த மாதிரி நிறைய
போய் சொல்கிறான், போய் சொல்கிறான், வந்துரு மச்சான்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ரொம்ப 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 சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் டைம்லேருந்து ஃப்ரெண்டு. ஸோ ஃபஸ்ட்டு அது ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபர் சொன்னாங்க. சினிமாட்டோகிராஃபர் நானும் ஒரு ஆல்பம் சாங்கில் ஒர்க் பண்ணியிருக்கோம். மச்சான் நீ இந்த ப்ராஜெக்ட்லேயே ஆம்னே அப்படின்னா நானும் மச்சான் அப்படின்னு பேசிட்டேன் நீ நம்பலாம்.
எல்லாத்துலையும் பேசி முடிச்சிட்டத.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னும் போது செம்ம ஹாப்பி ஆச்சு. ஃபஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபர் தெரிஞ்சவராக இருக்காரு, மியூசிக் டேரக்டர் சின்ன வயசுலேருந்து தெரியும், டேரக்டர் ரொம்ப நல்ல டைப்பாக இருக்காரு, தங்கமான மனுஷனாக இருக்காரு, எல்லாமே செம்ம ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுது. இந்த அக்ரிமெண்ட்லாம் நீங்கள் படம் முடிகிற வரைக்கும் கூட போட தேவையில்ல ப்ரோ. அதெல்லாம் அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் ஹீரோ. இப்போது பட்ஜெட்லாம் பேசுகிறாங்க, சின்ன படம் பெரிய படம், யூனிட்டு, விஷால் சார் என்னமோ. ஸோ எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஏன் என்னடா என்னடா பேசுகிறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அவங்களாம் வந்து மீடியாவில் இருக்கவங்க பெரிய ஆட்களாக இருக்கும், நமக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஹீரோ அவர் என்ன பட்ஜெட் என்ன படம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபோட்டோ ஷூட்டப்போ மீட் பண்ணோம். நமக்கு எப்பயுமே வேவ் லென்த் செட் ஆயிடுச்சுன்னா செம்ம ஜாலியாக ஆகிடும். நான் யோசிக்கிறேன், ஐயோ என்னடா அது வந்து ஸ்டுடியோவில் ஒரே ஒரு ரூம் தான், ரெண்டு ரூம் இருக்கும். ஒரு ரூம் ஹீரோயின் கொடுத்துட்டாங்க, ஒரு ரூமில் நானும் அவரும் இருக்கோம். மேக்கப் ஆர்டிஸ்ட் வராங்க, நான் வெளியே சரி உள்ளே இருக்கலாமா வெளியே போகலாமா, வெளியே போயிடலாம் நமக்கு எதுக்கு சொல்லிட்டு வெளியே வரேன். ப்ரோ உட்காருங்க அப்படின்னாரு. அப்புறம் எனக்கு மேக்கப் ப்ரோ உட்காருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருந்தோம். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. மச்சான் ஒரு டீ சாப்பிட்லாமா அப்படின்னும். தயவு செய்து மச்சான் வா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ போய் சாப்பிட்டோம். அதுக்கப்புறத்துலேருந்து நட்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் ஒரு ஹீரோ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம ஹீரோயின் எப்படி இருக்காங்க, கூட நிற்கிற ஆட்கள் எப்படி இருக்காங்க, இன்னும் என்ன நல்லா அதை இம்ப்ரவைஸ் பண்ணலாம், மச்சான் நீ இப்படி சிரி, நீ இப்படி பண்ணு, கால் எடுத்து அது மேலே வெயி, இந்த ஷாட்டுக்கு எனக்கு செருப்பு தேவையில்லை, என் செருப்பு நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அதுக்கே ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். அப்போ தான் சொன்னேன், மச்சான் இதுவே பெரிய ஹாப்பினஸ் எனக்கு, நல்லா செட் ஆயிடுச்சுன்னு. மச்சான் இந்த படம் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணுறோம், மாஸ் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். Thank you மச்சான், thank you so much அதுக்கு. ஸோ இப்படி ஒரு நல்ல டீமில் இருக்கோம். ஸ்ரீரெட்டியோட என்ன தான் நடிக்க முடியலன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் இப்படி ஒரு நல்ல டீமில் நடிக்க போகிறோன்ற சந்தோஷம் இருக்குது. பிரதர், உங்களோட ஆட்டிடியூடு, மகாவிஷ்ணு கிட்ட இருக்க அந்த இதில் இருக்கிற ஒரு கான்ஃபிடன்ஸில் ஒரு 10% இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு விஷயத்த சொல்லும்போது நான் தான்டா அப்படின்ற ஃபீலில் பேசுவார். அதுக்கு அவரோட ஹார்ட் ஒர்க் தான் காரணம். கண்டிப்பாக அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். இந்த படத்தை நீங்கள் பண்ணுறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமோ, நீங்கள் சீக்கிரம் சொன்ன மாதிரி ஷாவை ஹீரோ வச்சு இன்னொரு படம் பண்ணீங்கன்னா அந்த ஆடியோ லான்ச் நான் ஹோஸ்ட் பண்ணேன்னா இன்னும் சந்தோஷப்படுவேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அடிக்கடி சொல்லுவேன், என்ன தான் பிரியாணி சூப்பராக இருந்தாலும் தட்டி அது சவுண்டு கேட்டால் தான் போய் சாப்பிட்ணுன்னு தோணும். நீங்கள் இந்த கேமரா ரோல் பண்ணுறீங்கன்னா ரோல் பண்ணி கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா தான் இப்படி ஒரு நல்ல படம் வருதுன்றது நிறைய பேருக்கு தெரியும். Thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் இங்கே வந்ததுக்கு நன்றி. அந்த சாங் மட்டும் வச்சு கொஞ்சம் பார்த்துங்க.